யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் இன்று மாலை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரென ஒரு சிலரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் இரா சாணக்கியன் செல்வம் அடைக்கலநாதன் சண்முகநாதன் ஸ்ரீபபானந்த ராஜா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர் I ஆணையாளரையும் அவருடைய உதவியாளர்களையும் இந்த கொடுப்பிலே இருக்கக்கூடியவர்களையும் இப்போது நாங்கள் சந்தித்து கதைத்திருக்கின்றோம் பல விஷயங்களை இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதை அவருக்கு மிக தெளிவாக எடுத்து வழங்கப்பட்டிருக்கும் முக்கியமாக காணி பிரச்சனைகள் காணாமல் போனவர்கள் பிரச்சனைகள் தீலே இருக்கின்றவர்கள் சிறைகளிலேயே மாடுகின்றவர்கள் பிரச்சனைகள் இப்போ பல பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் அவர் சொன்னாங்க எங்களுக்கு தெரியும் தாங்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிப்பதாகவும் இப்போது முக்கியமாக உலகத்திலே பல பிரச்சனைகள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக எடுக்கப்பட இருந்தபடியால் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் பக்கரையாக எடுக்கப்படும் என்று தனக்கு தெரியாது இருந்தாலும் தான் தன்னுடைய முயற்சிகளை முழுமையாக எடுப்பதாக கூறியிருக்கின்றன நாங்கள் அனைவருமே அவருக்கு நன்றி கூறணோம் ஏனென்றால் முதன் முதலாக ஆணையாளர் இந்திய யாழ்ப்பாணத்தை ஐயம் செய்ய தமிழ் மக்களுடைய இளமகளை நேரடியாக பார்க்கின்றது என்று அது மாத்திரமல்ல இந்த செம்மணி புத்தைக்குடிகள் இருந்த இடத்திற்கும் அவர் சென்று பார்வையிட்டிருக்கின்றார் அதை அது சம்பந்தமாகவும் அவரிடமிருந்து எடுத்து கூறியிருக்கின்றபடியான பல புத்தைகுடிகளில் இருந்திருக்கின்றன கட்டிலே அவர்கள் மறைந்திருக்கின்றனர் எங்கே இருக்கின்றது என்பதை கூட அரசாங்கங்கள் மறைத்திருக்கின்றது ஆகவே அதை சம்பந்தமாக எல்லாம் கூறியிருக்கின்றோம் அவர் அதை சம்பந்தமாக எல்லாம் நாங்கள் தங்களால் இயன்ற முயற்சிகளை எடுப்பதாக கூறியிருக்கின்றார் அத்துடன் இந்த ரெசொல்யூஷன் தீர்மானங்கள் பற்றியும் கூறியிருக்கின்றோம் அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புவதாகவும் நினைந்தால் அது அரசாங்கத்துக்கு வளர்த்தார்களை கொடுத்து கொண்டிருக்கும் ஆகவே தான் அவர்கள் ஆக குறைந்தது

இன்றைய தினம் யாணத்தில் உள்ள இந்த விருந்தினர் விடுதியில் ஐக்கிய நாடுகள் மருந்த உரிமைகளுடைய ஆணையாளர் அவர்களையும் இலங்கைக்கான ஐநாவின் பதிவிட பிரிதி மற்றும் அவருடைய காரியாரயம் சார்ந்த உத்தியர்களோடு ஒரு இரவு உணவோடு கூடிய சந்திப்பு நடைபெற்றது இந்த சந்திப்பிலே நாங்கள் கலந்து கொண்ட பொழுது மிக முக்கியமாக இன்றைய தினம் செம்மணி பகுதிக்கு வருகிற ஐக்கிய நாடுகள் நன்ற உரிமைகள் ஆணையாளருக்கு முதலிலே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள் தெரிவித்திருந்தோம் மனித எலும்பு கூடுகளின் கூடாரமாக இருக்கின்ற செம்மணி புதைகுழி பகுதிக்கு உங்களுடைய பாதங்கள் பட்டதும் அந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய மனதிலே எடுத்துக்கொண்டிருப்பது கூட ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய அடையாளமாக எங்களால் அவருக்கு கூறப்பட்டது அதே நேரம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அவர்கள் நிலப்பரப்புகள் மற்றும் இந்த இடங்களில் இருக்கின்ற தொடர்ச்சியான மக்களுக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறோம் குறிப்பாக மக்களுடைய இந்த இன்றைய தினம் நடைபெறுகின்ற செம்மணி போராட்டம் சரி குறுந்தூர் மலை வெடுக்கிறாரி மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள் காணிகள் குறிப்பாக வணிகாமும் படத்திலே இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது விடுவிக்கப்படாமல் இருப்பது மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம் இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார் ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார் இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்பு கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை ஆகவே பொறுப்பு கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்பு கூறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்துக் கூறியிருக்கிறோம் அதிலேயும் குறிப்பாக எல்லா வகையாக தமிழ் மக்கள் இன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர் நான் அறிய இல்லை அது ஒரு சம்பந்தமாக எனக்கு தெரியல அந்த சிலையின் சேதப்படுத்தப்பட்டதில் யாரால் நடந்த வேண்டது நீங்க இப்ப சொல்ற பொழுதுதான் எனக்கு தெரியும் அப்படி அது மறைஞ்சால் கட்சி மட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் இருந்தா நான் சொல்லுவேன் எனக்கு அதுல நான் நினைக்கிறேன் அது ஒரு நல்ல காரியமாக படை ஒரு போராட்டத்தை நடத்தியவர்கள் ஒரு பகுதியினர் அவர்கள் ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த போராட்டத்தினுடைய கனதியை குறைக்கும் வகையில் யார் செயல்பட்டாலும் அது ஒரு ஆரோக்கியமானது அல்ல விடயம் தொடர்பாக யார் செய்திருந்தாலும் அதனை பிழையாகவே நான் பார்த்தேன் இன்றைய தினம் ஐக்கிய நிறுவன சபையின் மனித உரிமைகள் குழுவின் அழைப்பிற்கேற்ப இன்று நான் அவர்கள் இந்த கண்டு கலந்து கொண்டிருந்தேன் உண்மையிலே நாங்கள் இந்த அவருக்கு முதலில் அவருக்கு நன்றி சொல்லி நான் இந்த முப்பது வருட போரிலும் அதற்கு பின்பாக பதினாறு வருடங்களாகவும் எவ்வித முன்னேற்றத்தையும் காணாத எமது தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக அவர்களுக்கு நான் எடுத்துக்கூறியிருந்தேன் கூறியிருந்தேன் அத்துடன் எமது அரசாங்கம் இப்பொழுது உண்மையிலே இந்த பிரச்சனையை கையாண்டு மக்களுக்கு ஒரு தீர்வு தருவதிலே மிகவும் முனைப்பாக இருக்கின்றோம் அந்த வகையிலே இது ஒரு பொன்னான சந்தர்ப்பம் எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் மனித உடல் ஆணைக்குழுவின் ஆணையாளரையும் எம்முடன் சேர்ந்து பயணித்து இந்த எமது பாதிக்கப்பட்ட எமது வடகிழக்கு மா மக்களுக்கு ஒரு நல்ல முடிவை இனி மேலும் தா காலம் தாத்தாமல் எடுத்து அதற்குரிய நடவடிக்கைகளை எவ்வளவு துரிதமாக எடுக்க முடியுமோ அவ்வளவு துரிதமாக எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வழிகாவுக்க நீங்கள் அரு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் அவர்களுக்கு அவர்களும் அதற்குரிய சம்மத தெரிவித்திருக்கிறார்கள் எனவே இந்த பாதையில் நாங்கள் பயணித்து இந்த நாட்டிலே நாங்கள் எல்லா மக்களும் சமத்துவமாகவும் சம உரிமைகளோடும் எவ்வித வேறுபாடுமின்றி வாழ்கிறதுக்கு எங்களால் உயர்ந்த உதவிகளை நாங்கள் செய்வோம் அத்துடன் இந்த ஐக்கிய நாடு சபையின் எல்லா அங்கத்துவர்களையும் நான் கேட்டிருக்கின்றோம் எனவே எங்களுக்கு இது தொடர்பாக ஒரு நல்ல முடிவுகளில் கிட்டும் நாங்களும் இந்த நாட்டிலே இந்த நாட்டு பிரஜைகள் என்று வாழலாம் என்று நான் நினைக்கின்றேன் நன்றி அது உண்மையிலேயே ஒரு கண்டித்தக்கது ஒரு அஞ்சலி செய்ய போன இடத்திலே ஒருவரை

இது வந்து அரசியல் களத்துக்கு வரவில்லை இந்த பேட்டிக்கு எனவே இது தொடர்பாக நீங்கள் மேல விவரங்களை அந்த அரசியல் அமைச்சர் சந்திரசேகரன் மூலம் நீங்கள் அப்படி ஆணையாளருக்கும் தமிழ் அரசியல் வாக்கிய இடையிலான ஒரு சந்திப்பு ஆபத்தில் நடந்தது உண்மையிலே ஏழு மணி தொடக்கம் கிட்டத்தட்ட சுமார் எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த சந்திப்பு நடந்தது அதனைத் தொடர்ந்து அதனைத் தான் அதனைத் தொடர்ந்து ஐநா ஆணையாளரையும் இனிய சில வந்திருந்த பிரதிநிதிகளுடன் கலந்துரையாளி தான் நிறைய வந்திருக்கிறேன் மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை ஒரு புதிய தீர்மானம் இருக்க நிறைவேற்றப்பட வேண்டும் அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார் தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம் நான் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன் அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீதி இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன் அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையர் சொன்னார் தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாமல் தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார் இதிலே மிக முக்கியமாக நான் சொன்ன சில விடயங்கள் பதினாறு வருடங்கள் கடந்து பாதிக்கப்பட்ட சமூகம் இன்று வரைக்கும் பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம் யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மவனிக்கப்பட்டு பதினாறு வருடங்களுக்கு பிறகும் எந்த நீதியும் கிடைக்கவில்லை இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதிலே இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது அந்த வகையிலேயே நாங்கள் தொடர்ச்சியாக இது மக்களுடைய நலன் சார்ந்த பொறுப்பு வைத்திருக்காங்க ஏனைய பொடிகள் அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில் இல்லாட்டி யூஎன் ஜெனரல் அசம்பிளி இல்லாட்டி யுஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள் யூஎன்ல கிணக்க பொடிஸ் இருக்கு இந்த பொடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்களுக்கு அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கும் வகையான சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்றதை சொல்லியிருந்தோம் அதே போலதான் எங்களுடைய இந்த காணி பிரச்சனைகளை பற்றி பொதுவாக எங்களுடைய எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் நெக்கன் ஒரு சிலர் மட்டும்தான் அது சம்பந்தமாக கருத்து தெரிவித்தார் ஆனால் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மயிலிட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தேன் பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை கிழக்கு மாகாணத்திலே நேற்றல் தரை சம்பந்தமான பிரச்சனை தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை இப்படி பிரச்சனை இப்படி காணி பிரச்சனை மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய அவசியம் காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படுகிறது ஐநா மனித உரிமை ஆனாரம் சொல்லித்தார் தனக்கும் வந்தத்திலிருந்து காணி விடயங்களைப் பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சனை இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றதையும் சொல்லுகிறார் அத்தோடு சேர்த்து இந்த என்ன என்ன ஜஸ்டிஸ் நிலைமார்கால நிலைமார்கால நீதியிலே வந்து நாலு அம்சங்கள் இருக்கின்றது நான் இலங்கை அரசாங்கம் இந்த உண்மை கண்டறிய என்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவங்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான் அதுல உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை அதே நேரத்துல லைக் ஜஸ்டிஸ் நீதிமன்ற பொறிமுறையை பற்றி எந்த பேச்சும் இல்லை நீதிமன்ற பொறிமுறை என்றாலே தப்பி ஓடுறார்கள் அதே நேரத்தில் இப்படியான ஒரு விடிய நடக்காம இருக்கிறது ஆஃப் கரண்டிஸ் இது போன வருஷம் ஐநா மனித உரிமை அறிக்கையிலும் இருந்தது பதிமூணாம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு அப்ப அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தி வந்தோம் ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நாங்கள் கொண்டு வந்து நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணை இப்ப நீதிமன்றங்கள்லேயே அதுக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை இப்ப அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு இரு நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம் இந்த விடயத்தையும் அவருடன் ஜனாதிபதியிடம் இதை வலியுறுத்த வருங்க அதே போலதான் எங்களுடைய மற்ற அரசியல் தலைவர்கள் சொன்ன விடயங்களே நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் மிக முக்கியமாக நான் சொன்ன மூன்று விடயங்கள் இந்த பொறுப்புக்கூறு விடயத்துல எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த யுஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த அதில் செக்யூரிட்டி கவுன்சில் என்ன நடக்குது பார்ப்போம் இந்த பல சொல்லுவாங்க செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு அதை கொண்டு போகலாமான்னு பார்ப்போம் அதே வந்து யுஎன் மெட்ரபோலிசிட்டி இதை இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட்ல சொன்னா தான் அது ரெசலூஷன் ஒளிவாங்கலாம் அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவரை கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டத்தை இங்கே ஏற்றுக்கொள்வார்கள் என்று தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்து அதாவது அந்த நாட்டுடைய அரசியலமைப்புல இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவர்கள் இந்த தென்னாப்பிரிக்காவில வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள் அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக ஈஸ்டிமோர் இந்தோனேஷியா எக்ஸாம்பிள் சொன்னேன் இது பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஒரு நீதிமன்ற பொறுமுறை அவசியம் என்று சொன்னால் மீண்டும் நான் வருவதற்கு முன்பாகும் என்றால் அதிலே மொழிபெயர்ப்பு ஒரு சில நேரங்களுக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது அதனால கூடுதலான கல்விகளுக்கு பதவி வழங்க இருந்தது அதனால முடிந்த விடயங்களை சொன்னால் அவங்க சில கேள்விகளை கேட்டார் மக்கள் இதை சிலதுகளை விட்டு கொடுக்க தயாராக மக்கள் சார்பாக நாங்கள் மக்களிடம்தான் அதை கேட்க வேணும் ஆனால் பாதிக்கப்பட்ட சமூகம் அவர்களுடைய பிரதானமான இலக்கு குற்றவாளியை தண்டிக்கப்பட வேண்டும் என்பது முடிந்த கரிகிறது நன்றி மூன்று நாட்களாக நடைபெற்ற கலந்து கொண்ட தலைவர் மற்றும் நீங்கள் என்னிடம் முழுமையான காணொலி இருக்கின்றது நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூவால் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள் நானுக்கு பதினஞ்சு நிமிடங்களுக்கு மேலே அந்த போராட்டக்காரர்கள் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள் நாங்கள் இங்கே இருக்கிற சிகரம் அங்கு இருந்திருப்பீங்க இருக்கிறாங்களோ தெரியாது ஊடக நண்பர்கள் சொன்னாங்க அந்த இடத்துல கொடுக்க அப்போ இல்லை ஊடகம் ஒரு இடம் இருக்குது அங்கே வாருங்கள் என்று கொடுத்து எங்களுடைய செருப்பு சொல்லி செருப்பை தேடி எடுத்து நடந்தது அப்படி தெரிய ரெண்டு நாங்கள் நாங்கள் எழுப்பி அதில் செய்தியில் வந்து முழுக்க முழுக்க போல அதே வெளியிலே வந்த கும்பல் உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் ரெண்டு தெரியும் கும்பல் சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் கொண்டிருந்தார் எல்லாம் தெரியும் அவர்கள் நீங்கள் அந்த நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையா இருந்தது என்றால் நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமான உறுப்பினர் சுயர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த நாங்கள் வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் கை பக்கம் சூரத் அடிப்பாட்டிருந்தது தலைவருடைய வாகனம் இடது கைப்பக்கம் இருந்தது அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்தில் இருந்தாலே சிதை அவர் கிட்ட இருக்கிற வாகனம் வரும் பிறகு நான் என்னுடைய தலைவர் இந்த பக்கத்தில் நடந்து சென்றது அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான் இந்த கும்பலுக்கு தான் வெயில அவர்த்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்ல உள்ளுக்கு இருந்த எதுக்கு இருக்கல வேட்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல் உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள் அவர்களை யாரும் இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான் இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன் நான் அவரத்தை செம்முனியிலே பூதகுழிக்கு வந்து மனித பூத குழிக்கான விசாரணைகள் நடத்தப்படவில் எக்ஸ்பர்ட் எனக்கு இவரது வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும்தான் அதை சொன்னேன் இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக் அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை அது அது ரிப்போர்ட் இருக்கு மிராக் ரஹிமன்ற ரிப்போர்ட் அப்ப நான் அதை சொல்ல சொன்னார் மிராக் ரஹிமன்றும் இன்றைய தங்களோட வந்தவங்களா அந்த இடத்தை பாக்க அவரும் சொன்னவரா அப்ப போராட்ட காலத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியில் இருந்து நீக்க வேண்டும் இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வரி மது இருந்தார்கள் அதுல நீங்க வடிவாக அந்த காணொலியை பார்த்தேன் இதைப்படி காயக்கூடாது கேட்டால் கடைசியில் நீங்கள் இதை தான் செய்தியாக போடுவீங்க ஐநா மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயம் செய்தியாக போட மாட்டீங்க சாணக்கியன் நடந்து போன்ற வகை விளக்கம் என்று நீங்க அததான் சொன்னா போடுங்க ரெண்டையும் பேரவரே போடுங்க இல்ல ரெண்டு முக்கியமான விஷயம் ஆனால் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்றா இந்த கும்பல் நான் பிற கேள்விப்பட்ட அந்த கும்பலை தலைமை தாங்க இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வரான் அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க அந்த நீங்க கும்பலி பாத்தீங்கன்னா கும்பலை சேர்ந்து அஞ்சு பேர் எங்களை தலைவருக்கு பின்னாடி போறாங்க பதினஞ்சு பேர் போராட்ட களத்துல நின்றார்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க ஐம்பது பேர் உங்களை போல இருந்தாக்கள் கேமராவுல நிக்கிறாங்க அதை பார்த்தா ஏதோ அறுபது நூறு பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியுது நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க அது எந்த கட்சி என்று தெரியாது எங்களை கட்சியை நீக்கிறவர் நான் சொன்னாங்க அதிலே மாவை சேனாதி ஐயாவுடைய மரண வீட்டிலையும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான் அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் இதுல எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது ரெண்டு மூணு நாட்கள்ல மக்கள் மறந்து ஆனால் ஒரு போராட்ட களத்திலே ஒரு போராட்ட களத்திலே போராட்ட களம் என்று சொல்றது என்ன வாராயிலாம் மனித உரிமையானவர்கள் இந்த இவ்வளவு கட்சியிலும் ஒன்றா சேர்ந்து வெளி வெளிவழி வேற வேற தரப்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குது தான் காட்ட வேண்டும் நாங்களும் நினைச்சிருந்தால் அவரது வழியில வந்து இல்லார் இல்லார் இல்லாரு இல்லாத தலைமையில வந்து இந்த பொங்கல் தான் இப்படி இப்படி செய்வாங்க சொல்லிட்டு வரட்டாங்க ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு இதுல இன்னொரு விஷயத்த சொல்றேன் மிக முக்கியமாக இந்த சிவி கே சிவஞானம் ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம் யாழ் மாவட்டத்திற்கு பதினேழு சபைகள்ல பதினோரு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றதால ஒரு சில நேற்று கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழக கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும் அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேறு சங்க இப்படி என்ன கூட்டணி உருவாக்கலாம் என்று இருந்தார்கள் இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அளவான சபைகளை கைப்பற்றிருக்கிற பிறகு அவரோட திட்டங்கள் எல்லாம் படுத்து அப்ப திருப்பியும் என் பழையபடி இந்த குலப்பல்வியில செய்கிறார்கள் இதை பெருசு சரி கவலையான விஷயம் தந்தை செல்வாட சிலையை உடைச்சிருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்கன்னா கவலையான உடையம் எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய பகுதி தலைவரிடம் நான் ஒரு முறைப்பாடு போலீஸிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன் அவர் சொல்லுடைய மென்னர் மாவட்டத்தில் அதை செய்யும் என்று உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது அஹ் மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்